அன்னை பார்வதி தேவி ஒற்றைக்காலில் தவம் செய்தது ஏன்? பசுக்கூட்டத்திற்கும் அன்னைக்கும் என்ன தொடர்பு? ஆடி பௌர்ணமிக்கும் ஆடி தபசுக்கும் என்ன தொடர்பு?
சங்கன் பதுமன்
என்பவர்கள் யாவர்? ஹரிஹரன் உருவம் வந்ததெப்படி? பார்வதி தேவிக்கு கோமதி என பெயர் வந்ததேன்? நாகங்களுக்கும் அன்னைக்கும் என்ன தொடர்பு? வாருங்கள் தெரிந்து கொள்வோம், வாருங்கள்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
அன்பு உள்ளங்களே வணக்கம். வாழ்க வளமுடன். எனது காணொளிகளின் நிறை குறைகளை கருத்து பெட்டியில் பதிவு செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் என்னால் பதிவு செய்யப்படும் காணொளிகள் உடனுக்குடன் உங்களை வந்தடைய எனது MKV யாதும் ஊரே யாவரும் கேளீர் அலைவரிசையோடு இணைந்திருங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். ஆடி தபசு அல்லது ஆடி தவம் என்பது அன்னை பார்வதி தேவி தவம் செய்ததை குறிக்கும். வடமொழியில் தபஸ் என்றால் தவம் என பொருள்படும். அதுவே பேச்சில் தபசு என்றாகி ஆடி தபசு என குறிப்பிடப்படுகிறது. அன்னை பார்வதி தேவி அரனும் அரியும் ஒன்றே என உலகிற்கு உணர்த்தவே தவம் மேற்கொண்டாள். அதாவது அரணாகிய சிவனும் அரியாகிய விஷ்ணுவும் இருவரும் ஒன்றே என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள அன்னை பார்வதி தேவி சிவனின் சொல்படி தவம் மேற்கொண்டாள். அப்புராண வரலாற்றினை அறிந்து கொள்வோம். ஒரு சமயம் நாகங்களுக்கு அரசர்களாகிய இரு வம்சத்து அரசர்களிடையே ஒரு போட்டி நிலவி வந்தது. சங்கன் என்ற நாக அரசன் சிவபெருமான் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவன். சிவபெருமானே தெய்வங்களில் உயர்ந்தவர் என அசைக்க முடியாத பக்தி கொண்டவன். பதுமன் என்ற நாக அரசன் மகாவிஷ்ணுவாகிய நாராயணன் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவன். நாராயணனே தெய்வங்களில் உயர்ந்தவர் என்ன அசைக்க முடியாத பக்தி கொண்டவன். இவ்விரு நாக அரசர்களுக்கும் சிவன் உயர்ந்தவரா நாராயணன் உயர்ந்தவரா என்ற போட்டி அதிகமானது. எனவே இருவரும் சிவனா நாராயணரா யார் உயர்ந்தவர் என்பதை அன்னை பார்வதி தேவியிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம் என அன்னை பார்வதி தேவியை சரணடைந்தனர். அன்னை அரனும் அரியும் ஒன்றே என எடுத்துரைத்தாள். அவ்விரு நாகர்களும் அதனை ஏற்க மறுத்து நிரூபிக்க வேண்டினர்.
அன்னை பார்வதி நாகர் அரசர்களின் போட்டியையும் கேள்விகளையும் கண்டு உள்ளுக்குள் நகைத்தாள். அரனும் அரியும் ஒன்றுதான் என்பதை எவ்வாறு இவர்களுக்கு உணர்த்துவது என எண்ணம் கொண்டாள். எனவே அன்னை சிவபெருமானிடம் நாக அரசர்களின் பக்தியையும் போட்டியையும் விவரமாக கூறி அவர்களின் சந்தேகத்தையும் அறியாமையையும் போக்கும் வகையில் அரனும் அரியும் ஒன்றே என்பதை உணர்த்துமாறு பெருமானிடம் வேண்டினாள். திருவிளையாடல் புரிவதையும் அதன் மூலம் பக்தர்களின் பக்தி திறனை உலகுக்கு உணர்த்துவதையுமே தமது பணியாக கொண்ட சிவபெருமான் அன்னையிடம் அவ்வளவு சீக்கிரம் காட்சி கொடுத்து விடுவேனா? எனவே நீ பூலோகம் சென்று தவம் செய்ய வேண்டும் என கூறினார். அன்னை பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி, நான் பூலோகத்தில் எங்கு தவம் இருக்க வேண்டும் என வினவினாள். பூலோகத்தில் முனிவர்கள் புன்னை மரங்கள் வடிவெடுத்து என்னை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த புன்னை மர வனத்திற்கு சென்று நீ தவம் மேற்கொள்வாயாக எனவும், அந்த புன்னை வனத்தில் ஆடி மாதத்தில் பௌர்ணமி திதியுள்ள நாளில் நான் காட்சி தருவேன் எனவும் சிவபெருமான் அன்னை பார்வதி தேவியிடம் அருளினார். கருணையே வடிவான அன்னை பார்வதி உலக மக்களாகிய தமது குழந்தைகளுக்கு அரி அரண் பற்றிய தெளிவு கிடைக்க வேண்டி தவம் செய்ய பூலோகத்திற்கு கிளம்பினாள். அன்னை கிளம்பியவுடன் அவர்களுடன் தேவ தோழியர்களும் அன்னையுடன் தவம் இருக்க பசுக்களாக மாறி பசு கூட்டமாக அன்னையுடன் சென்றனர். இவ்வாறு அன்னை ஆவுடை நாயகியாக தவம் செய்ய புறப்பட்டாள். பூலோகத்தில் தமிழ்நாட்டில் தற்போது தென்காசி மாவட்டத்திலுள்ள சங்கரன் கோவில் என்று அழைக்கப்படும் புன்னைவர காடாக இருந்த இடத்தில் அன்னை தவம் இருக்க தொடங்கினாள். தவம் என்பது பத்மாசனத்தில் அமர்ந்து கண்களை மூடி தவம் செய்யும் முறையில் அன்னை தவம் மேற்கொள்ளவில்லை. உலக மக்கள் அனைவரும் அரியும் அரனும் ஒன்றே என்பதை உணர வேண்டும், உணர்ந்து நல் வாழ்வு பெற்று உய்ய வேண்டும் என்ற கருணை மிகுந்த உயர்வான எண்ணம் கொண்டு ஊசியின் முனையில் ஒற்றை காலில் நின்று மிகவும் கடினமான முறையில் தவம் புரிந்தாள். அன்னையுடன் கோவாக மாறிய தேவலோக பெண்களும், அதாவது பசுவாகிய மாறிய தேவலோக பெண்களும் தவம் மேற்கொண்டனர். கோக்களுடன் அன்னை முழுமதி போன்ற, அதாவது முழு நிலவு போன்ற ஒளி பொருந்திய முகத்துடன் தவம் செய்ததால் அன்னை கோமதி என அழைக்கப்பட்டாள்.
அன்னையின் கடினமான ஊசிமுனை தவத்தினை கண்ட சிவபெருமான் அன்னையின் தவத்தில் மகிழ்ந்து தனது உருவத்தில் ஒரு பாதி அரணாகவும், அதாவது சிவனாகவும், மறுபாதி அரியாகவும், அதாவது நாராயணராகவும் ஆடி மாதத்தில் பௌர்ணமி அன்று அன்னைக்கும் ஏனையோருக்கும் காட்சியளித்து அருளினார். இவ்வுருவம் சங்கர நாராயணர் எனப்படும். இதனை கண்டு அரனும் அரியும் ஒன்றே என்ற தெளிவு பெற்ற சங்கன் மற்றும் பதுமன் நாகர்கள் அன்னையையும், அதாவது கோமதி அம்மனையும் சங்கர நாராயணரையும் வணங்கி மகிழ்ந்தனர். நாகர்கள் கோமதி அம்மனுடனே தங்கினர். எனவேதான் இக்கோவிலில் புற்றுமண் மிகவும் சக்திமிக்க பிரசாதமாக உள்ளது. சிவனின் உடலில் ஒரு பாதியாக உள்ள பார்வதி தேவி சங்கர நாராயணராக சிவபெருமான் காட்சியளித்த போது ஒரு பாதி தனது கணவராகவும் மறுபாதி தனது சகோதரராகவும், அதாவது நாராயணராகவும் காட்சியளித்ததைக் கண்டு தன் கணவர் தன் சகோதரனாகவும் பாதி பாதியாக காட்சியளிப்பதை எப்படி தன் கணவருக்கு மாலையிடுவது என உள்ளத்தில் எண்ணி சிவபெருமானை நோக்கி மீண்டும் தவமிருக்க தொடங்கினாள். மீண்டும் தனது முழு சிவரூபத்தில் சிவபெருமான் காட்சியளிக்க வேண்டி அன்னை ஊசிமுனை தவத்தை மீண்டும் மேற்கொண்டாள். சிவபெருமான் அன்னையின் தவத்தை ஏற்று சங்கர லிங்கமாக காட்சியளித்தார். சிவபெருமான் கோமதியம்மனுக்கு மாலையிட்டு மணம் முடித்தார். இவ்வாறான அன்னையின் கருணை நிறைந்த தவமே ஆடி தபசு என அழைக்கப்படுகிறது. அன்னை பார்வதி தவமிருந்த இடமே இன்றைய சங்கரனார் கோயிலாகும். இக்கோவிலின் இறைவன் சங்கரலிங்கசாமி எனப்படுவார். அம்மன் கோமதி அம்மன் என்கிற ஆவுடை அம்மன் எனப்படுவார். இக்கோவில் உக்கிரபாண்டிய மன்னன் என்னும் பாண்டிய மன்னனால் கட்டப்பட்டது. இக்கோவிலில் சிவன் மற்றும் நாராயணர் ஒரே உருவத்தில் பாதி பாதியாக சிவனும் நாராயணனும் ஒன்றே சமமே என உணர்த்தும் வகையில் அமைந்துள்ள சங்கர நாராயணன் வடிவம் சிறப்புமிக்கதாகும். பாம்பாட்டி சித்தர் இங்கு வாழ்ந்து கோமதி அம்மனின் சிறப்புகளை உலகறியச் செய்தார். இவரது சமாதி கோயிலுக்கு அருகிலேயே அமைந்துள்ளது. இது தென் பாண்டி நாட்டினுடைய பிருதிவி, அதாவது மண் தளமாகும். கோவிலின் உள்ளே அம்மன் சந்நிதியை சுற்றி அமைந்துள்ள பிரகாரத்தில் உள்ள பாம்பு புற்று வன்மீகம் என அழைக்கப்படுகிறது. இப்புற்றிலிருந்து எடுக்கப்படும் மண்ணை உடலில் பூசிக்கொண்டால் நோய்கள் நீங்கும் என்பது நம்பிக்கையாகும். இவ்வாறாக அன்னை ஆதிபராசக்தி அரியும் அரனும் ஒன்றே சமமே என உலகம் உணர்ந்து பிரிவினையும் சச்சரவும் சண்டையும் நீங்கி மக்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் இணைந்து வாழ மிகவும் கடினமான ஒற்றைக்காலில் ஊசிமுனை தவம் இருந்த ஆடித்தபசு நிகழ்வினை உணர்வு பூர்வமாக தரிசித்து அதன் உண்மையை இறை உணர்வுடன் உணர்ந்து அனைவரும் சமமே என்ற உயர்வான எண்ணத்துடன் ஏழை எளியோர்க்கு இயன்ற அளவில் உதவி செய்து தானம் அளித்து காம, குரோத, லோப, மோக, மத மாச்சரியங்களை விடுத்து நாமும் நமது சந்ததியினரும் நல்வாழ்வு வாழ்வோமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.